மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் இப்போ நம்மளோட சேனலில் குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி இப்படி ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் நம்ம வரிசையாக பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி அதில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ துலா ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 6ல ராகு, 10ல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் நினைச்சது நிறைவேறும், நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய பலமும் உண்டாகும். ஜென்ம ராசியிலும் 2ல சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால பேசும்போது எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. பண வரவுகள் திருப்திகரமாக இருப்பதனால தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்களின் மூலம் தொழில் அபிவிருத்தியை நல்ல முறையில் பெருக்க உதவும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதே சமயம் குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மிகுந்த நற்பலன்கள்லாம் உண்டாகும். ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் அனைத்தும் பயனை தரும். அனைவருடனும் பழகுவதில் நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. திருமணமாகியுள்ள பெண் கணவருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நன்மையை அளிக்கும். தீராத கவலையாயினும் தீர்வதற்கும், கலக்கமான மனம் தெளிவதற்கும், பயங்கரமான பல நோய் நொடிகள் நீங்குவதற்கும், தயக்கமான காரியங்கள் தடங்கள் இல்லாம வெற்றி அடைவோம், தீதுகளும் வாதுகளும் விலகி சாதகமான நன்மை அளிக்கவும் காலம் நெருங்கிட்டு வருது.
உங்கள் கஷ்ட நிவர்த்தியின் காலமே ஆகும். இதற்கு முன் நடந்த நஷ்டங்களை குறித்து கவலைப்படாம கலங்காத நெஞ்சத்தை கலவரப்படுத்த பல போலி ஆட்கள் ஒன்று சேரலாம். அதற்கெல்லாம் அஞ்சாம அவர்களின் வார்த்தைகளுக்கு கட்பட்டுப்பட்டு எதையும் செய்ய துணியாதீங்க. இந்த சமயத்துல நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து குறி கேட்க துணிந்தா அந்த சமயத்துல நீங்கள் குறிப்பிட்ட காரியம் விரைவில் முடியும். கைவிட்டு போன உயிராயினும் உங்கள் மனம் பூரிப்படையும்படி வந்து சேரும். கடன் கொடுத்த பொருளோ இருந்தாலும் தவணை தவறாது. அது மட்டும் இல்லாம உங்கள் தொழில்ல முகாந்திரத்திலோ உறவினர்களின் ஒத்தாசையாலோ வீட்டுல புதிய உறவினர்களின் உறவும் வந்து கூடும். அந்த உறவுனால வேண்டிய பண வசதிகளும் பெறலாம். சில நாட்களுக்கு முன்னாடி பல கண்டங்களால பாதிக்கப்பட்ட நீங்க இந்த சமயத்துல நோயினாலேயோ வருந்தக்கூடும். அந்த நோய் நீங்கி நீங்க விரைவில் குணமும் அடைஞ்சிருவீங்க. நண்பர்களோட உதவியும் தொழிலோட நீடிப்பும் வாக்குல உறுதியான முடிவும் நாணயம் தவறாத நேர்மையும் நாட்டுல பல பேர்கள் புகழத்தக்க நல்ல மேன்மையும் வந்தடைய இதுவே சரியான நேரமாகும். நீங்கள் கோரிய எண்ணமும் கூடி வரும், பதறாதீர்கள். திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கத்திற்கு பன்னீரால் அபிஷேகம் செய்து வர பனித்துளி போல் உங்களோட பிரச்சனைகள்லாம் விலகி போகும். அதே சமயம் சனீஸ்வரர் பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து எள் தீபம் 5 எள் தீபம் ஏற்றி வர நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.